இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்னோட விலை வந்து அறுநூறுவாயில ஒரு சென்டினோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபதுல ஒரு ஐம்பது ஃப்ளாட்டு டிடிசி ஆஃபரோட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குமராபாளையத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம் காலேஜுக்கும் எக்ஸல் காலேஜுக்கும் சென்டரில் டேன் இண்டியா சிமெண்ட்லேருந்து ராயல் ஸ்கூலுக்கும் நேர் பேக் சைட்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பது ஃப்ளாட்டு ரீசேலு டிடிசி ஆஃபரோட வந்து பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சொல்லக்கூடிய ரேட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் அறநூறுவா சொல்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய ரேட் ஒரு மேஜர் ப்ராப்ளமே கிடையாது. விலையை நூறு பர்சன்டேஜ் குறைச்சி அனுசரித்து நம்ம டீம் சார்பிலேருந்து பேசி பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஃப்ளாட்டுக்கு நியர்பைல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு மாதிரிலாம் ரொம்ப நியர்பைலே பார்த்தீங்கன்னா எக்ஸல் காலேஜுங்க. இந்த முருகன் மலை முருகன் மலைக்கு அடுத்ததே பார்த்தீங்கன்னா எக்ஸல் காலேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பார்த்தா பில்டிங் தெரியும். நேர் அப்படியே பேக் சைடு அடுத்து ஒரு நாலஞ்சு ஃப்ளாட் தள்ளி பார்த்தீங்கன்னா ராயல் ஸ்கூலுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா டேன் இண்டியா சிமெண்ட்லேருந்து கத்தேரி போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஃப்ளாட்டில் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் போகிறது. நமக்கு நியர்பையில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஃப்ளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நியர்பையில் என்ன மார்க்கெட் ரேட் போதோ அதுக்கு தகுந்த மாதிரி விலையை வந்து அனுசரித்து முடிச்சு கொடுங்க. மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தகவலுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கண்டெக்ட் பண்ண உங்களோட உங்கள் நண்பரோட நிலம் இருந்தால் நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.